ஆக்ட்ரஸ் ஸ்ரீலீலாவை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் தெரியாதவங்களுக்கு pushpa பார்ட் 2 படத்துல இப்போ ஒரே ஒரு பாட்டுக்கு மட்டும் டான்ஸ் ஆனாங்க, அவங்க தான் ஸ்ரீலீலா. இவங்க இப்போ ஒரு குழந்தைய கொஞ்சிற மாதிரியான வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். pushpa பார்ட் 2 படம் வந்துட்டு டிசம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொன்னாலும் தெலுங்கானால 4ஆம் தேதி நைட்டே இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. இப்போ pushpa பார்ட் 2ல ஒரே ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆன ஸ்ரீலீலா நல்லாவே டான்ஸ் ஆடிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில தான் இப்போ ஒரு குழந்தையோட இவங்க வந்துட்டு ரொம்பவே கொஞ்சி அவங்களும் சின்ன குழந்தை மாதிரி மாறின இந்த ஒரு வீடியோ சோசியல் மீடியால ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. சரி, நீங்க இந்த வீடியோ பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.